ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுக்கும். அந்த வகையில எனக்கு ஒரு பாடத்தை கொடுத்தது. நான் இந்த விஷயங்களை ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக சரியா பண்ணாததுனால தான் என்னுடைய வாழ்க்கையில ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அப்படின்றத நான் ஃபேஸ் பண்ணேன். இதெல்லாம் என்னைக்கு நான் சரி பண்ண ஆரம்பிச்சேனோ அன்னையிலிருந்து எனக்கு இது முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய மணி சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான். ஸோ நம்ம சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில், ஸோ எஜுகேஷன் பர்பஸ் நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும்தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் ஆர் வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் அணுகி அவங்க மூலியமாக தான் நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் சரியான முறையான வழியும் கூட. சரி, ஓகேங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நான் பண்ண தப்பு அப்படின்றது, ஸோ ஒரு சரியான நிலையான வருமானத்தை தேடி நான் ஓடல. எனக்கு நல்ல வருமானம் அப்படின்றது இல்லை, ஒரு ஸ்டேபிளான வருமானம் அப்படின்றது நமக்கு இருக்கணும். அதுக்கு அடுத்தது நல்ல ஒரு சைடு இன்கம் அப்படின்றது நமக்கு இருக்கணும். சைடு இன்கம்னா நான் என்ன பண்றது, அதாவது வடிவேல் சொல்ற மாதிரி சைடுல ஏதாவது வந்து பிசினஸ் பண்ணாதான் சைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார் பாத்தீங்களா, அது உண்மைதான். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு வருமானம் அப்படின்றது நமக்கு அதுக்கான பிளானை கொடுத்துரும். இப்போ நான் ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு போறேன்னா, இப்போ என்னுடைய வாடகை, என்னுடைய வீட்டு செலவு, எக்ஸ்பென்ஸ், இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த இருபதாயிரம் அப்படின்றத வச்சு நான் வந்து எல்லாத்தையும் பண்ணிடுவேன். அதுவே அந்த வருமானம் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் தடைப்பட்டு போச்சுன்னா என்னால் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்றது என்னுடைய கேள்வி. அதுவும் ஒரு சில இடத்துல பலார்னு ஒரு அடி விழுந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் அதை வந்து சரி பண்ண ஆரம்பிச்சேன். சரி, ஓகே, அதுக்கு அடுத்து அடுத்தது போகலாம். இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதை தானே அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல நான் இதெல்லாம் சம்பாதிக்கிறது அப்படின்றது டசன்ட் மேட்ருங்க. ஸோ லேஸில் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது, அதுவும் கஷ்டம்தான். ஸோ டசன்ட் மேட்டர்னு எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சம்பாதித்த பணத்தை முறையாக சேமிக்கல அப்படின்ற பட்சத்தில், அதை முறையாக கையாளல அப்படின்ற பட்சத்தில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காது. அதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு அடி. நான் எப்பவுமே சரி, எனக்கு கணக்கு எழுதி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. நான் என்ன செலவு பண்றேன் அப்படின்ற ஒரு கணக்கு எழுதிடுவேன். அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உளவியல் உளவியல் ரீதியா அது என்ன செய்யும்னா, நான் இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு போனா இவ்வளவு செலவு பண்ண அதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு நான் எழுதும் பொழுது அந்த ரேட் அப்படின்றத பார்த்துருவேன். அப்போ எனக்கு இது நீடா, அடுத்தது என்னுடைய மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும், எனக்கு இது நீடா, தேவையில்லாம எதுக்கு இந்த ஹோட்டலுக்கு போனோம், நார்மல் இன்னொரு ஹோட்டல் இருக்கு அதுலேயே கம்மி ரேட்டா இருக்குன்னா அந்த கம்பேரிசன் எனக்கு தெரியுமே அப்படின்றதுனாலேயே ஒரு சில விஷயங்கள் நான் எழுதும் போது எனக்கு மைண்ட்ல ஐடியா வந்து, அப்ப நான் அதை என்ன செய்வேன்னா, அடுத்தது அந்த இடத்துக்கு போக மாட்டேன். அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்ல வேற என்ன இருக்கு அப்படின்றத பார்த்து தான் போவேன். ஒரு ரூபானாலும் நம்ம காசுங்க, நம்ம தான் தேடி தேடி அதை சேமிக்கணும், அந்த பணத்தை எப்படி வீட்டில் தங்க வைக்கிறது அப்படின்றத பார்க்கணும். அப்போ ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நான் பண்ணக்கூடிய செலவுகள், ஒரு நாள் செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்றத நான் நோட் பண்ணும் பொழுது எனக்கு அதில் ஒரு டிசிப்ளின் அப்படின்றது வருது.
அந்த டிசிப்ளின் என்னன்னா, இதெல்லாம் தேவையில்லாத செலவா இருக்கு, இது எதுக்கு நான் இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், இது எனக்கு தேவையே இல்லையா, இது என்னால் ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனா நான் செலவு செய்யும் போது அது எனக்கு அப்படி தோணல. அடுத்த டைம் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு நான் செலவு பண்ணும்பொழுது எனக்கு தோணுது. அப்போ என்னால் ஒரு பணத்தை சேமிக்கணும்னா முதல்ல என்னுடைய வருமானத்தையும் செலவையும் நான் கணக்கிடணும். அதை கணக்கிடாம நான் பண்ணும் பொழுது எனக்கு அது என்ன, இது என்னடா பண்ண போறேன் அதெல்லாம் வச்சு என்ன ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா இல்லைன்னா இப்போ நூறுரூவா இல்லைன்னா இப்போ அப்படின்ற மாதிரி. அப்போ இன்னொன்று யோசிக்கிறேன், அப்போ நூறுரூவாயில என்ன ஆயிட போகுது, ஐநூறுரூவாயில என்ன ஆயிட போகுது, அப்போ நமக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ வருது அப்படின்ற ஒரு கால்குலேஷன் அப்படின்றத போட்டு பார்க்குறேன். எனக்கு ஒரு நாள் சம்பளம் அப்படின்றது ஒரு தோராயமா ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. ஐநூறுரூவா அப்படின்றதுல நான் ஒரு ஹோட்டல் போறேன், அங்கே போயிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா அப்போ ரெண்டு நாள் டுவெல் டுவெல் ஹவர்ஸ், டுவெல் இல்லை எயிட் ஹவர்ஸ் தான், பதினாறு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதை நான் உடனே ஒரு ஹோட்டல்ல கொடுக்குறேன். எப்பயாவது ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவைனா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, ஃபேமிலியோட போறோம் அப்படின்ற பட்சத்துல. ஆனா நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு கேள்வி. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்ப என்னுடைய வருமானம் அப்படின்றத மொத்தமா எனக்கு இருபதாயிரம் சம்பளம் அப்படின்னு பாக்குறதை விட, எனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் அப்படின்றது பாக்குறதை விட, எனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சம்பளம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சனி ஞாயிறு போகலன்னா பிடிச்சிருவாங்க, உடம்பு சரியில்லைன்னா பிடிச்சிருவாங்க. அப்போ எனக்கு ஒரு நாள் சம்பளம் ஐநூறுரூவான்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் ஐநூறுரூவா ஒரு நாள் சம்பாதிக்கிறீங்கன்னா அதை உங்களுடைய தேவைக்கு அப்படின்றது, ஃபேமிலி தேவைக்கு அப்படின்றது ஒரு நாளைக்கு நூறுரூவா அப்படின்றது எடுத்து வச்சிடணும். அப்போ ஒரு நாளைக்கு நூறுரூவா நம்ம வீட்டு செலவு. குழந்தைங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அதெல்லாம் போய் தாண்டி போயிட்டே இருக்கும். அது சொல்ல நான் ரேண்டமாக சொல்கிறேன். அதுக்கு தான் அந்த நானூறுரூவா அப்படின்னு தனியாக ஒதுக்கிட்டேன். நானூறுரூவா குழந்தைங்க செலவு, நம்ம ஹெல்த்து, வேற ஏதாவது பொருள் வாங்கி போகிறது அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு நார்மலாக சாப்பாட்டுக்கு செலவு அப்படின்றது குழம்பு, காய்கறி இதெல்லாம் சேர்த்து நூறுரூவா அப்படின்றது ஒரு நாள் செலவு அப்படின்றத எடுத்து வச்சு, அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு நானூறுரூவா தான் சம்பளம். இதெல்லாம் நான் புரிஞ்சிக்கும் போது தான் எனக்கு ஓ இப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு யோசனை. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, இதெல்லாம் புரிஞ்சிக்கும் பொழுதுதான் எனக்கு வருமானமே இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா என்னால பெரிய தொகையில இருந்தும் சேர்த்து வைக்க முடியும், கம்மியான தொகையில இருந்தும் வந்துட்டு என்னால் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருமே நினைக்கிறாங்க என்னால் பத்து லட்சம் வாங்கினாதான் சேர்க்க முடியும், என்னால் ஒரு ஒரு லட்சம் வாங்கினாதான் மாசம் சேர்க்க முடியும், ஒரு இயர்லேயே பத்து லட்சம் பேக்கேஜ் வாங்கினா என்னால் சேர்க்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கம்மியா வாங்கினாலும் சேகரிக்கணும், பணத்தை சேமிக்கணும். பணத்தை சேமிக்கிறது அப்படின்றது ஒரு டிசிப்ளின். நான் இவ்வளோ பணத்துல தான் சேகரிக்கணும், இவ்வளோ பணத்துல தான் சேகரிக்க கூடாது அப்படின்றது கிடையாதுங்க. கம்மியா வருது, அடுத்த மாசம் வந்து இருபதாயிரம் வரும், சரி அதுல ஒரு ஐயாயிரத்தை எடுத்து சேமிச்சு வச்சிருவோம் அப்படின்லாம் கிடையாது. அந்த பாஞ்சாயிரத்துல என்னால என்ன சேமிக்க முடியும் அப்படின்றதுதான் இந்த டிசிப்ளின் அப்படின்றது என்னுடைய லைஃப்ல கொண்டு வந்துட்டேன். அதுக்குன்னு வந்துட்டு கஞ்சத்தனமா எதுவுமே சாப்பிடாம எதுவுமே பண்ணாம அப்படின்றதுலாம் கிடையாது. சொந்தக்காரங்க வந்து ஏய் என்னடா இவங்களா வராங்க, எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஸோ நான் தேவையில்லாத இடங்கள்ல செலவு பண்ண மாட்டேன். ஸோ என்னால் எந்தெந்த இடத்தெல்லாம் அதை தடுக்க முடியுமோ, டீசெண்டாக பண்ண முடியுமோ, மற்றவங்க மனசு போனாம அதை எப்படி அவாய்ட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இவங்களை வந்துட்டு ஏய் அப்பா என்னால கொடுக்க முடியாது நீ கொடு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல போயிட்டு உட்கார்றது திங்கிறது அந்த மாதிரி இல்லாம ஸோ அவர்களுடைய மனசு கோணாம நடந்துட்டு இருக்கேன். ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறது அப்படின்றது நமக்கு அது ரெகுலராக நம்மளோட லைஃப் ரொட்டீன்ல மாறிடுச்சு. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன் சம்பாதிக்கிறது is doesn't matter அப்படின்னு சொன்னேன். சம்பாதிக்கிறது ரெகுலர் லைஃபாக மாறினதுனால காலையில எழுந்திரிச்சோன்னா குளிக்கிறோம், பல்லு தேய்க்கிறோம், சாப்பிட்றோம், பிடிக்கிறோம், எழுந்துச்சு ஆஃபீஸ் போகிறோம், சாயந்தரம் வீட்டுக்கு வரோம், மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கிறோம், வாரம் ஃபுல்லாக இப்படி போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறோம், கறி எடுத்து சாப்பிட்றோம், மறுபடியும் திங்கக்கிழமை கவலையோட வேலைக்கு போகிறோம். இது நமக்கு ரொட்டீனாக மாறிடுச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போய் தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். ஆனால் நமக்கு ரொட்டீனாக மாறாது என்னன்னா இங்கே சேமிப்பு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அப்படின்றத நமக்கு ரொட்டீனாக மாறல. அப்போ நம்ம இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளினை கொண்டு வரதான் கஷ்டம். சம்பாதிக்கிறது ஈஸி தானே ஆப்வியஸா. சரி ஓகே, இதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு நினைச்சேன். இது எப்படி இருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சில புக்ஸ் எல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்தேன், சில பேர்கிட்ட கேட்டேன், என்னுடைய ஆஃபீஸில் இருக்கிறவங்க அவங்ககிட்ட எல்லாம் கேட்டேன். அதுக்கப்புறம் என் லைஃப்ல நடந்த விஷயங்கள் அப்படின்றது எல்லாத்தையுமே கோர்வையா கோத்து ஒரு பூவா கட்டி உங்க கையில கொடுக்குறேன் நான். உங்களுக்கு கண்டிப்பா இது நீடடா இருக்கும். ஏன்னா ஃபினான்ஷியல் அப்படின்றது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ வெரி வெரி இம்பார்ட்டன்டான வீடியோ. ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லாமல் தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஆயிரம் இல்லை ஐநூறுரூவா வாங்கினாலும் நம்மளால சேமிக்க முடியும், நூறுரூவா வாங்கினாலும் சேமிக்க முடியும். சேமிப்பு அப்படின்றது நம்மளுடைய மைண்ட் தாட் தான். ஸோ நம்ம வந்துட்டு முடியாது அப்படின்றது கிடையாது. பல லட்சம் சம்பாதிச்சு தான் சேமிக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.